இதான் என்னோட டிராயிங் புக்கு. எங்கள் சித்தி வாங்கிட்டு வந்தது. அதாச்சு நான் இன்றைக்கி 2 பேஜும் முடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மீன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம காப்பி அடித்து கலர் அடிக்கணும். செகண்டு ஒரு கேர்ள் மாதிரி இங்கே கொடுத்துருவாங்க. இங்கே அது நம்ம பார்த்து இங்கே கலர் அடிக்கணும். தேர்டு இது கொடுத்துருப்பாங்க. இந்த பொண்ணு வரைகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது பார்த்து நம்ம வரையணும். ஸ்கின் கலர் இருக்குல்லன்னா இந்த நான் சொல்கிற கலர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கலர் இருக்குது, இந்த கலர் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம கலர் மாதிரி இருக்காது. இந்த கலரில் இதை அடிக்கணும். செகண்டு கிரேப்ஸு வரையணும். அதில் அவங்க கிரேப்ஸ் வரைஞ்சி கொடுத்துருப்பாங்க. அது மேலே நம்ம கலரை தான் அடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கரடி. இது என்னமா கரடி?
பியர்.
என்ன பியர்?
நார்மல் பியர் தான்.
நார்மல் பியர் கொடுத்துருப்பாங்க. அது சட்டை போட்டிருக்க மாதிரி நம்மளும் அந்த மாதிரி காப்பி அடித்து வரையணும்.
காப்பியில் கலர் பண்ணணும்.
கலர் பண்ணணும். Hot air balloon, hot air balloon கொடுத்துருப்பாங்க.
ம்.
நான் படிச்சிருக்கேன். நம்ம அது பார்த்து கலர் அடிக்கணும். இந்த மாதிரி பேஜுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க. 10 11 page number 11 12 அந்த மாதிரி தான்.
Page number.
செகண்டு ஹார்ஸு கொடுத்துருக்காங்க. இந்த கலரில் எப்படி இருக்குன்னு ஹார்ஸை பாருங்களேன்.
<laughs> ம்.
இவ்வளோ கலர்லையா இருக்கும். நம்மளும் அதை பார்த்தே வரையணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி புருவம் வச்சுருக்கோமே அந்த மாதிரியும் இருக்கு. அந்த மாதிரியே ஹார்ஸ் இருக்குமா?
ம். ம்.
வேலை வீடு பாருங்க, அதை பார்த்து நம்ம வரையணும். இந்த ரோஜா கலர் கலராக இருக்கும். அதை பார்த்து நம்மளே வரையணும். அதுக்கப்புறம் இந்த தொப்பி கேப், அந்த கேப்போட மஃப்ளர் கேப்பு இதை நம்மளே பார்த்து வரையணும்.
கேப். மஃப்ளர்.
இல்லை மாதிரி இது ஆடு, இது ஈவன் ஒன்று, இது ஆடு ஒன்று.
ம்.
இது என்னது?
டைனோசர்.
டைனோசர் கொடுத்துருப்பாங்க. இங்கே மரம், இங்கே நம்மளும் பார்த்து அதே மாதிரி வரையணும்.
வரைகிறதுல கலர் பண்ணணும்.
கலர் பண்ணணும். பின்னாடி மங்கி கொடுத்துருப்பாங்க. மங்கின்னு சொன்னாலே எல்லாரும் எங்கள் வீட்லேயே கலாய்ச்சிருவாங்க. மங்கி கொடுத்துருக்காங்க. அது பார்த்து அது என்ன கலர் அடிக்கணும். தேர்டு வந்து மிஸ்டர் பூடையை கொடுத்துருப்பாங்க. அது பார்த்து நம்ம கலர் அடிக்கணும்.
இந்த கொடுத்துருப்பாங்க, நம்ம ஷிப்பு கொடுத்துருப்பாங்க, கேட்ச் கொடுத்துருப்பாங்க.
யாச் யாச்.
நம்ம பார்த்து வரையணும் அதை.
கேமரா ஓட்டாத.
இந்த மாதிரி பொம்மை உங்க
இது பேர் என்னமோ பாக்ஸ், எனக்கு தெரில, இது பேர் தெரியல சரியா.
இது இந்த மாதிரி நீங்கள் எப்பயாச்சும் இதை மூடி அதுக்கப்புறம் திறந்தா இதில் வரும். அந்த பொம்மை கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்மளும் இதே மாதிரி வரையணும்.
ம்
என்ன எப்படி இருக்குன்னு பாருங்களேன் கொஞ்சம். என்ன எப்படி இருக்கு, எப்படி வச்சிருக்காங்க? என்ன இப்படியா இருக்கும்?
ம்
இப்படி இருக்காது. ஹென்னு வேற மாதிரி இருக்கும், நான் வரையணும் மாதிரி இருக்கும். இங்கே ஹென்னு இப்படி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இது நம்மளும் வரையணும். போச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு பதில் இந்த சாட் கேசர் பண்ணியிருப்பாங்க.
சாண்ட் கேசல்
இங்கே ப்ளூ கலரில் இருக்கு.
கொடி.
இந்த இங்கே
அது அது அப்படிதான்.
இங்கே ப்ளூ கலர் இருக்குது. இங்கேயும் பார்த்து வரையணும்.
நான் கலர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் சொல்லுங்கள்.
நான் கலர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
Bye, see you.
வா, see you. ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் பண்ணுவேன்.